லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சென்னை தப்பித்ததா தத்தளித்ததா? முதல்வர் ஸ்டாலின் பதில். வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் காரணமாக நேற்று முழுவதும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. பல்வேறு இடங்களில் சாய்ந்திருந்த மரங்கள், தாழ்வான இடங்களில் தேங்கிய மழைநீரை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றி வருகின்றனர். இந்நிலையில் கனமழை பாதிப்புகள் குறித்து சென்னை கொளத்தூர் தொகுதியில் முதல்வர் ஸ்டாலின் நேரில் ஆய்வு செய்தார். கொளத்தூர் செல்வி நகரில் மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். நிவாரண முகாம், மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை சந்தித்து ஆறுதல் சொன்னார். முதல்வருடன் அமைச்சர்கள் நேரு, சேகர்பாபு, மேயர் பிரியா உள்ளிட்டோரும் உடனிருந்தனர்.
தேங்கி இருக்கு தேங்கி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதுதான் தவறான செய்தி. அதனால நீங்க தான் வந்து உண்மையை வந்து நாட்டு மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறத உங்க டிவி மூலமா, உங்க தொலைக்காட்சி மூலமா கேட்கிறேன்.
அரசு எடுத்த நடவடிக்கைகள் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கா? அதன் மூலியமா மழை எங்கும் தேங்காத நிலை இருக்கா? மக்கள் வந்து கேட்கும்போது என்ன சொன்னாங்க?
அவங்க திருப்தியா இருக்கிறாங்க. என்னுடைய தொகுதின்னு எடுத்து நான் சொல்ல வரல. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் சரி, குறிப்பாக சென்னை மாநகரத்தில் எங்கெங்க தண்ணி தேங்கணுமோ அங்கெல்லாம் போய் தண்ணி தேங்கிருக்காங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு சில இடத்துல தேங்கும். மழை விட்டுச்சுன்னா 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகுமே தவிர அதிகமாக தண்ணி விட்டு தண்ணி போயிடுது.
சார், தலைநகரம் தத்தளித்ததா தப்பித்ததா?
தப்பித்ததுன்னு சொல்ல முடியாது, தத்தளித்ததுன்னு சொல்ல முடியாது. தலைநகரம் நிம்மதியாக இருக்கிறது.
இந்த பெரியவங்க ஒரு 4-5 பேர் உங்களை பார்த்து இப்ப சொன்னாங்க, முதல் முறையா கொளத்தூர்ல தண்ணி தேங்கலைங்கிறத பார்த்தோம்னு சொல்லி உங்க கைகளை பிடிச்சு பேசினாங்க. என்ன காரணம்?
இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் வரோம், நல்லதுக்கு வரோம், கெட்டதுக்கு வரோம். மழை வந்தாலும் வந்துடுறோம், வெள்ளம் வந்தாலும் வந்துடுறோம், ஏதாவது பிரச்சனை உடனே வந்துடுறோம், உடனே கவனிக்கிறோம். நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள், மாநகராட்சி மேயராக இருக்காங்க, துணை மேயராக இருக்காங்க, எங்கள் மாவட்ட தலைவராக இருக்காங்க, அதே மாதிரி கவுன்சிலர்ஸாக இருக்காங்க, எல்லாரும் உடனே வந்துட்டு அந்த இடத்துக்கு வரோம். அதனால வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த பிரச்சனை இருந்தாலும் வந்து சொல்கிறாங்க, தீர்த்து வைக்கிறாங்க.
வானிலை ஆய்வு மையத்தினுடைய தகவல்கள் துல்லியமாக இருக்கா? ஏன்னா அவங்க வந்து புயலை கணிக்க முடியாத நிலை இருக்குது, அதனால மழை விழா அதிக கூட பெய்கிறது.
ஓரளவு கணிக்க முடியாது, முழுசாக கணிக்க முடியாது. அவங்க வருதுன்னு சொல்கிறாங்க, காற்று சொல்லுவாங்க, புயல் காற்று வந்து வேகம் குறைஞ்சு ஒரே இடத்துல பெய்யுது, அதை எப்படி சொல்ல முடியும்? திடீர்னு மாறிடுது. அதனால அளவுக்கு அதை ஏற்றுக்கு தான் செய்கிறோம். வானிலை அறிக்கை கொடுத்த அடிப்படையில் தான் நாங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறோம்.
சார்,
அதனால அது தவறுன்னு சொல்ல முடியாது.
திண்டிவனம் விழுப்புரத்துல.
ஒவ்வொரு ஆண்டுமே மழை வரும்போது ஒரு போருக்கு தயாராகிற மாதிரி ஒரு அரசு வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழல். இந்த நிலை நிரந்தர தீர்வு எப்போ ஏற்படும்?
நிரந்தர தீர்வு ஓரளவுக்கு நிரந்தர தீர்வு ஏற்பட்டு இருந்தாலும் அதையும் மீறி சில நேரத்தில் அதிகமாக மழை வரும்போது இதுக்காக தான் இந்த நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம்.
மற்றபடி
திண்டிவனம், விழுப்புரத்துல அதிக மழை பெய்திருக்கு. அங்க வந்து என்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கைவிட்டிருக்கு? தொடர் நடவடிக்கைகள் என்னவா இருக்கும்?
நாங்கள் எதிர்பார்க்கல. விழுப்புரத்துலேயும் திண்டிவனம், மயிலம், மரக்காணம் அந்த பகுதியெல்லாம் அதிகமாக மழை பெய்திருக்கு. கிட்டத்தட்ட 60 சென்டிமீட்டர் வரையும் மழை பெய்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் உடனடியாக துணை முதலமைச்சர் வந்து அங்கே போயிட்டு இருக்காரு. ஏற்கனவே வந்து பொன்முடி அங்கே இருந்து அந்த மாவட்டத்துடைய அமைச்சராக இருந்தாலும் அவர் வந்து பணியை கவனிச்சுட்டு இருந்தார். இன்னும் பல பணிகளை செய்ய வேண்டும் சொல்றதுக்காக மின்சாரம் வந்து அங்கே பல வாட்டி 2-3 வாட்டிகளாக தடைப்பட்டு போயிருக்கு. ஆனால் மின்துறை அமைச்சர் அனுப்பிச்சி விட்டுருக்கிறார். அதோட போக்குவரத்து அமைச்சர் அங்கே போயிருக்கிறாரு. முக்கியமான அதிகாரிகள், சீனியர்ஸ் அதிகாரிகள், இப்போ பேடி இருக்கார்ல, அவர் மாதிரி நாங்கள் ஏற்கனவே வந்து கலெக்டராக இருந்தார், கடலூர் கலெக்டராக இருந்தார். அதனால் அவரையும் அனுப்பிச்சி விட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பல அதிகாரிகளும் அங்கே போயிருக்காங்க. அங்கே உள்ள பணிகளை வந்து கவனிச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க.
சார், இவ்வளவு பணிகள் நடந்தும் கூட எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அவருக்கு வந்து குற்றச்சாட்டு வைக்கிறதே வேலையாக போச்சு. அதை பற்றி நாங்கள் கவலைப்படுறோம். அது பல தடவை சொல்லியிருக்கோம். எங்கள் வேலை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஓட்டு போட்டவங்க மட்டும் இல்லை, ஓட்டு போடாதவங்க சேர்த்து தான் நாங்கள் பணியில் ஈடுபடுறோம். அதுதான் எங்களுடைய குறிக்கோள், அதான் எங்களுடைய. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது, தேவையும் இல்லை.
நன்றி சார். நன்றி சார்.
ரோடு மேல் சீறி பாயும் வெள்ளம், புயல் பாதிப்பில் விழுப்புரம் டாப், போக்குவரத்து துண்டிப்பு. ஃபெஞ்சல் புயலால் தமிழகத்திலேயே அதிகபட்சமாக விழுப்புரத்தில் 500 மில்லிமீட்டர் மழை பதிவானது. அங்கு தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. பல ஊர்கள் வெள்ளத்தில் தத்தளிக்கின்றன. வம்புட்டு கிராமத்தில் உள்ள ஏரி முழு கொள்ளளவை எட்டி உபரி நீர் ரோட்டில் பாய்கிறது. ரோடு ஆறு போல் மாறிவிட்டது. வம்புட்டு கிராமத்துக்கான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. சிலர் ஆபத்தான முறையில் வெள்ளத்தை தாண்டி செல்கின்றனர். அந்த வழியாக புதுச்சேரி செல்லும் ரோடும் வெள்ளத்தில் துண்டிக்கப்பட்டுள்ளது.
மழை பெஞ்சு நிர்வாணம் போயிடுச்சு. அதுல வந்து தண்ணி போய் சாரா கடை எல்லாம் போயிடுச்சு. நானே கல்லா போட்டு நீங்க
மூட்டை வர போய்
எங்கேருந்து வருது தண்ணியா?
தண்ணியா
ஏரிக்கல்ல இருந்து ரெம்பியா மழை பெஞ்சா நைட்ல தூங்கினா முடிச்சுங்களா? என் பேச்சு நல்லா கேள. நைட்டு ஃபுல்லா மழை பெஞ்சா இட்டு இடிச்சு காத்தடிச்சியா நாளைக்கு ஓடி இடிச்சு போச்சியா, மரம் விழுந்து போச்சியா, நல்லா கீழே போடுயா மூஞ்சா.
போச்சு,
தண்ணி எங்கேருந்து வருதா?
ஆற்றுல இருந்து வருது.
ஏரியில இருந்து வருது.
தண்ணி வந்து பாலம் தண்ணி வாங்காது. அது ரோடே பிளாக் ஆயிடுச்சு, வழி போக முடியாது.
இந்த ரோடே பிளாக் ஆயிடுச்சா? சொல்லு, இப்போ சொல்லு. வம்பட்டு
வம்புட்டு ஏரியிலேருந்து மழை பெஞ்சு நிர்வாகம் இல்லாத எல்லாம் வந்து வந்து விநாயகமூட்டால ஓடையை தாங்க முடியாது.
விநாயகர் சாராக்கிட்ட வந்து உள்ள பூந்து ஒரு ஆளை காப்பு பண்ணிட்டாரா.
ரோட்டை கிராஸ் பண்ணி வர்றது மக்கள் எல்லாம் வெளியே போக மாட்டாங்க. யாரும் எல்லாரும் ஜெயிச்சு நிக்கிறாங்க.
அண்ணாண்ட இருந்து இன்னாண்ட போக முடியலையா?
அண்ணாண்ட போக முடியாது.
நானே இப்ப போய் அந்த இதால
வழியா தண்ணி வருது. அந்த தண்ணி வந்து ஃபுல்லா வாக்கிய வந்து தூர் வராததுனால தண்ணி ஃபுல்லா எகுத்து, தண்ணி ஃபுல்லா எகுத்துச்சு. பாலம் சின்ன பாலம், சிறிய பழைய காலத்து கட்டின பாலம் இது. தண்ணி வாங்க மாட்டேங்குது. அதனால தான் தண்ணி ஃபுல்லா வாங்காததுனால கொல்லிவழி தண்ணி ஃபுல்லா இந்த பக்கம் வந்து போகுது.
பாலத்தை கொஞ்சம் தூக்கி எக்ஸ்ட்ரா போட்டோம்.
இந்த பக்கம் அண்ணாண்ட போக முடியல, அண்ணாண்ட வர முடியல. வாழ்வாதாரம் ரொம்ப கெட்டு போயிருக்கு.
பாலம் தூக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹைட்டு
இப்போ பஸ்ஸெல்லாம் அந்த பக்கம்
பஸ் போறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
பஸ்ல.
பஸ் வரல எதுவும்.
நேத்துல வரல.
நேற்று வந்து பஸ் வரல, எந்த வசதியும் இங்க எதுவுமே இல்லை.
இப்போ ரோடே பிளாக் ஆகி போய்க்குது.
ரோட பிளாக் ஆகி போயிருக்குது.
மேம்பாலம் போடுறோம் இந்த ஊருக்கு.
புயலின் கோர தாண்டவம், மக்கள் படகில் மீட்பு. ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த நிலையில் விழுப்புரம், புதுச்சேரியை தொடர்ந்து கடலூரில் அதிகனமழை பெய்துள்ளது. நேற்று இரவிலிருந்து அங்கு 18 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகியுள்ளது. கடலூர் உச்சிமேடு மகாலட்சுமி நகரை வெள்ள நீர் சூழ்ந்ததால் மக்கள் வீடுகளுக்கு உள்ளேயே முடங்கினர். மாவட்ட நிர்வாகத்திற்கு கிடைத்த தகவலின்படி பேரிடர் மீட்புப் படையினர் அவர்களை படகில் மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
அப்படியே பின்னாடி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, அப்படியே பின்னாடி.
அவங்க சொல்லுவாங்க, எங்கேயாவது இங்கே இருந்திருக்கலாம், அவன் மச்சான் வீட்டுக்கு போனான், போய் நியூஸ்ல பார்த்துட்டு சொல்ல போறான்.
சார் சார் பின்னாடி வந்துருங்க சார், மறைக்காதீங்க, பின்னாடி வந்துருங்க.
கனமழையால் நிரம்பிய நீர்நிலைகள், கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. புதுச்சேரி அருகே நேற்று இரவு ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த நிலையில் அங்கு 47 சென்டிமீட்டர் அளவிற்கு அதி கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. அதிக அளவிலான மழை பொழிந்ததன் காரணமாக புதுவை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இதேபோல் விழுப்புரம் மாவட்டத்தில் நேற்று மட்டும் 50 சென்டிமீட்டர் மழை பதிவானது. இதனால் ஆறு, ஏரி, குளங்களில் நீர் நிரம்பியது. அதிகாலை 3 மணி அளவில் வீடூர் அணை முழு கொள்ளளவான 32 அடி எட்டியது. அணையின் பாதுகாப்பு கருதி அவசரமாக 36,000 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள 10 கிராமங்கள் மற்றும் புதுச்சேரியொட்டி உள்ள பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அதேபோல் திருவண்ணாமலை அடுத்த சாத்தனூர் அணை மொத்த கொள்ளளவான 119 அடியை எட்டியது. அதனால் அணைக்கு வரும் 9500 கன அடி நீர் முழுவதும் வெளியேற்றப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் ஏலகிரி மலை தென்திசை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் நீர்வீழ்ச்சியில் குளிக்க தடை விதித்துள்ளனர் வனத்துறையினர். மேலும் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் குறையும் வரை தடை நீடிக்கும் எனவும் கூறியுள்ளனர். புதுச்சேரி அடுத்த வம்புப்பட்டு கிராமத்தில் உள்ள ஏரி முழுமையாக நிரம்பி உபரி நீர் வெளியேறி வருகிறது. இதனால் புதுச்சேரி விழுப்புரம் திருவண்ணாமலை சாலையில் உள்ள சிறிய பாலம் நிரம்பி வழிவதால் அச்சாலை முழுமையாக துண்டிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் அமிர்தி ஜவ்வாது மலைத்தொடர் பகுதியில் அமைந்துள்ள நாகநதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆற்றோரம் செல்லக்கூடாது, ஆற்றை கடக்கக்கூடாது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 62 அடி உயரம் கொண்ட செண்பகத்தோப்பு அணையில் நீர் இருப்பு 58 அடியை எட்டியுள்ளதால் அணைக்கு வரக்கூடிய நீர் அப்படியே உபரி நீராக வெளியேற்றப்படுகிறது. கமண்டலா ஆற்றின் கரையோரம் உள்ள கிராமங்களான படவேடு, மல்லிகாபுரம், புஷ்பகிரி, சந்தவாசல், ராமாபுரம் கிராம மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல நீர்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இதேபோல் உத்திரகாவேரி ஆற்றில் தொடர் மழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நேமந்தபுரம் உள்ளிட்ட 4 ஆற்றின் குறுக்கே உள்ள தரைப்பாலம் நீரில் மூழ்கியுள்ளது. இப்பகுதிகளில் கலெக்டர் சுப்புலட்சுமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். புதுச்சேரி செல்லிப்பட்டு படுகை அணை சீரமைக்காததால் பல்லாயிரம் கனஅடி தண்ணீர் வீணாக கடலில் கலப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
அதேபோல் திருவண்ணாமலை மாவட்டம் மங்களப்புதூர் பகுதியில் ஏரியில் நீர் நிரம்பி உபரிநீர் வெளியேற்றத்தால் நெற்பயிர்கள் சேதமடைந்தது. திருவண்ணாமலை நொச்சிமலை ஏரியிலிருந்து வெளியேறும் ஏரி நீர் மற்றும் மழை நீரினால் திண்டிவனம் சாலையில் வெள்ளம் ஆறு போல ஓடுகிறது.
என்னது புயல் கரை கடக்கலையா? அதிர்ச்சி கிளப்பும் ஆய்வாளர்கள், கடலில் இருப்பதாக ரிப்போர்ட். ஃபெஞ்சல் புயல் உருவாகும் முன்பும் உருவான பிறகும் பலமுறை கணிப்புகளை மீறியது. கரையை கடக்கும் முன்பு வலுவிழந்துவிடும் என்று முதலில் கணிக்கப்பட்டது. பின்னர் வீரிய புயலாகவே கரையை கடக்கும் என்று அறிவிப்பு வெளியானது. இப்படி பல திருப்பங்களுக்கு பிறகு ஒரு வழியாக காரைக்கால் மாமல்லபுரம் இடையே நேற்று இரவில் புயல் கரையை கடந்துவிட்டது என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியை ஒட்டியபடி இரவு 10:30 மணி 11:30 மணி இடையே புயலின் கண்பகுதி கரையை கடந்ததாக வானிலை மையம் கூறியது. ஆனால் இன்னும் புயல் கரையை கடக்கவில்லை, கடலில்தான் இருக்கிறது என்று பல தனியார் வானிலை ஆய்வாளர்கள் சொல்லி வருவது புதிய குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி தமிழக வெதர்மேன் பிரதீப் ஜான் கூறியது: ஃபெஞ்சல் புயல் இன்னும் முழுமையாக கடல் பகுதியில்தான் இருக்கிறது, இன்னும் கரையை கடக்கவில்லை. இன்று மதியம் முதல் மாலை இடையேதான் புயல் கரை கடக்கும். பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் பகுதிகளில் மாலை வரை புயல் பாதிக்கும் அபாயம் இருக்கும். சென்னையிலும் இன்று கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்புள்ளது என்று பிரதீப் ஜான் கூறியுள்ளார். முன்னதாக நேற்று மாலை 5:30 மணி அளவில் புயலின் முன்பகுதி கரையை கடக்க துவங்கியதாக வானிலை மையம் கூறிய போதும் இதே குழப்பம் ஏற்பட்டது. இன்னும் புயல் கரையை கடக்க ஆரம்பிக்கவில்லை, இதில் தாமதமாகும் என்று பல ஆய்வாளர்கள் கூறினர். இப்படி அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கும் தனியார் ஆய்வாளர்கள் அறிவிப்புக்கும் இடையே மிகப்பெரிய அளவில் வித்தியாசம் இருப்பது மக்களுக்கு உச்சகட்ட குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது பஸ் ஸ்டாண்டா நீர்வீழ்ச்சி பகுதியா? விழுப்புரம் நிலை இதுதான். புதுச்சேரி அருகே கரையை கடந்த ஃபெஞ்சல் புயல் காரணமாக இரவு முதல் விழுப்புரம், புதுச்சேரியில் அதிகனமழை கொட்டி தீர்த்துள்ளது. விழுப்புரத்தின் மயிலம் பகுதியில் 49 சென்டிமீட்டர், புதுச்சேரியில் 46 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கனமழை காரணமாக விழுப்புரத்தின் அனைத்து இடங்களிலும் மழைநீர் சூழ்ந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. விழுப்புரம் புதிய பஸ் ஸ்டாண்டை சுற்றி 3 அடிக்கு மேல் நீர் தேங்கி தாழ்வான பகுதியை நோக்கி ஆறு போல் ஓடுகிறது. பஸ்கள் உள்ளே செல்ல முடியவில்லை, வெளியிலிருந்து இயக்கப்படுகிறது.
விக்கிரவாண்டி அருகே உள்ள விசாலை பகுதியில் குளம் போல தேங்கியுள்ள வெள்ளத்தில் லாரி ஒன்று சிக்கிக் கொண்டது. விழுப்புரத்திலிருந்து சென்னை செல்லும் அனைத்து வாகனங்களும் ஒரு வழி பாதையாக திருப்பிவிடப்பட்டுள்ளன. ஃபெஞ்சல் புயல் மழை எதிரொலி. திருமலை திருப்பதியில் நிலச்சரிவு. ஃபெஞ்சல் புயல் காரணமாக திருப்பதி திருமலையில் நேற்று காலை முதல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தொடர் மழை காரணமாக சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் மழையில் நனைந்தபடி சென்றனர். திருப்பதி மலைப்பாதை சாலையில் ஆங்காங்கே சாலையில் பாறைகள் சரிந்து விழுந்தது. அதனை அதிகாரிகள் உடனுக்குடன் அகற்றினர். இருப்பினும் பக்தர்கள் எச்சரிக்கையுடன் செல்லும்படி அறிவுறுத்தினர். அதேபோல் தொடர் மழையின் காரணமாக கபில தீர்த்தம் உள்ள அருவியில் வெள்ளம் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. அதிகளவில் தண்ணீர் வருவதால் பக்தர்கள் புனித நீராட அனுமதிக்க முடியாது என தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.